மைசூர் பருப்பு கிடையாது, இது சிறு துவரம் பருப்பு, பொடி துவரம் பருப்பு ஒன்று.
எத்தனை நிமிஷம்ண்ணா?
பிளட் பேங்க் ரெஃப்ரிஜிரேட்டர் மாதிரி.
ரெண்டா? ரெண்டா எத்தனை?
S Y R C and all you
Unless the B P is more than one twenty by eighty.
Doctors.
Sir. So they will uh, screen them and uh, the bag will be stored for thirty.
இப்போ என்னைக்கு what's the maximum capacity of storage units?
Sir, two hundred, two hundred to two fifty packs we can store, sir, in each refrigerator. So five hundred units வரைக்கும் அங்கே we can store, sir. We have two refrigerators, we can store easily. And they will be screened for five infections, sir. H I V.
அந்த Time லைனுக்கு அப்புறம் அந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறம் டிஸ்கார்ட் பண்றதுக்கு what mechanism? Thirty five days what mechanism you have?
Oh, thirty-five days, sir. We have that we let out the, if the, the most of the bags we use, sir. We don't uh, let out the
இல்ல, அதை கொஞ்சம் let out பண்றது கொஞ்சம் ப்ராப்பரா பண்ணுங்க. It should not get open அந்த மாதிரி. ஆ
That is there, sir. You soak it in ten percent hypochlorite solution. This that uh, mixes the blood, sir. And uh, we will knot it and we will we'll keep take the blood, keep it. Knot பண்ணிட்டோம்னா திருப்பி நாங்க திருப்பி பேஷண்ட் கிட்ட டொனேட் டிரான்ஸ்ஃபியூஷனுக்காக இது பண்ணும்போது மட்டும்தான் we use it. Open it once again.
டொனேஷனே ஒரு எல்லாமே ஒரு பெக்யூலியர் சார். எல்லாமே everything start with obstetrics தான். ஃபர்ஸ்ட் டொனேஷன் வந்து husband to wife ten M L.
இது சவுண்டியா அந்த பிளட் இது பண்ணுறதுல.
போயிடுச்சுப்பா மேடம் ரூம்ல. ஹலோ, மேடம் ரூம்ல ட்ரிப் ஆகுது. மேடம் ரூம்ல போயிடுச்சு லைட்டு. ஆ ஆ மறுபடியும் போயிடுச்சு. வாங்க வாங்க, மறுபடியும் போட்டு விடுங்க.
அவர்கள் வந்து மக்களிடம் வந்து ஆரோக்கியத்தை பேணணுங்கிறதுக்காக அனைத்து அரசு மருத்துவமனைகள்லையும் தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன்படி நம்மளுடைய பொன்னேரி அரசு மருத்துவமனையில் இன்னைக்கு வந்து நம்ம ரத்த வங்கியை வந்து தொடங்கியிருக்கிறோம். ஜென்ரலாக வந்து பிளட் பேங்க் ஸ்டோரேஜ் தான் இருக்கும். ஸோ ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ரத்த வங்கியாக தொடங்குனதுனால இப்போ தன்னார்வலர்கள் வேறு ஏதாவது பொதுமக்கள் அவங்க வந்து ரத்தம் கொடுக்குறப்போ அதை ப்ராப்பராக ஸ்க்ரீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்துறதுக்காகவும் இங்கேருந்து ஏதாவது தேவையான இடங்களுக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது மாதிரி உள்ள அனைத்து ஜிஹெச்லையும் நம்ம பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகளை ஒவ்வொன்றா மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதில் பொன்னேரி வந்து முதன்முறையாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மருத்துவர்கள் நம்மளுடைய முதன்மை மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட அனைவரும் வந்து மிக சிறப்பாக அந்த பணியை செஞ்சுருக்கிறாங்க. இதில் பெருமை என்னென்னா, நூறாவது பிளட் பேங்க், நம்ம ஸ்டேட்டோட ஹண்ட்ரட் பிளட் பேங்க்கை வந்து நம்ம பொன்னேரியில் வந்து தொடங்கியிருக்கிறோம். அது வந்து நம்ம மாவட்டத்திற்கும் இந்த நகருக்கும் பெருமையான விஷயம். இதே மாதிரி பல்வேறு வசதிகள் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட அறிவுறுத்தின் பேரில் செய்வோம். நன்றி. சரி, நான் நான் ஃபுல்லாக என் ரிவ்யூ பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் மாண்பு முதலமைச்சர் அவர்கள்ட்ட கோரிக்கையை வைக்கிறோம்.
பொன்னேரி நகராட்சி
அவங்க பார்த்துட்டு முடிவு பண்ணுறோம். நன்றி.
விவசாய பெருமக்களுக்காக, விவசாயிகளுக்காக ஒரு தனி நிதிநிலை அறிக்கை.
வரலாறும் கலாச்சாரமும் கூடிய பாரம்பரியம். இந்த ஆன்மீக பாரம்பரியத்தை
நீங்களா? தேவி.
அடுத்து விஷா.